என் இணையவழி நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மர வகையை சார்ந்த இந்த சிறிய மரமானது வெவ்வாழை மரம் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய மரத்தினுடைய மரக்கால்கள் பொன்னிறத்தில் காணப்படும், வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனுடைய இலைகள் இவ்வாறு அடுக்கடுக்காக இருக்கும். இதனுடைய காய்கள் வேலிக்கருவை காய்களைப் போல காணப்படும். இந்த மரமானது ஒரு மருத்துவ குணம் கொண்ட மரமாக காணப்படுகிறது. இது வனப்பிரதேசங்கள் மற்றும் காட்டுப்பகுதிகள், ஆற்றோரங்கள், நீர்நிலைகளில் மிகுதியாக காணப்படும். இதனுடைய தழைகளை அறுத்து ஆடுகளுக்கு உணவாக அளிப்பார்கள். இந்த தழைகளை ஆடுகள் விரும்பி உண்ணும். அதனைப் போல இதனுடைய காய்களையும் அவைகள் விரும்பி உண்ணுகின்றன. இதனுடைய மரப்பட்டைகள் மருத்துவ குணம் கொண்டவை. இந்த மரப்பட்டைகளை அறுத்தெடுத்து எரிசாராயம் தயாரிப்பதற்கு ஆதிகாலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். எரிசாராயம் என்பது மருத்துவத்திற்கு பயன்படுகின்ற, பயன் தருகின்ற இது போன்ற தழைகளை அறுத்து நமக்கு நமது பயன்பாட்டிற்கு அளித்திருக்கிறார்கள். இந்த எரிசாராய ஊரலில் இவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வகை மரங்கள் காடுகள் அழிப்போரால் வெட்டி வீழ்த்தப்படுகிறது. தற்போது உள்ள சூழ்நிலைகளில் எரிசாராயங்கள் தயாரிக்கப்படுவதில்லை. எனினும் இது பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு அரிய வகை மரமாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற நல்ல பல தகவல்கள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு உங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.